ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் அன்பையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். விசேஷ விதமாக மார்ஸ் மேடை என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக ஆண்டவருடைய உன்னதமான சத்தியங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அந்த வகையில் ஒரு சில கேள்விகளை நாங்கள் பெற்றிருக்கிறோம். அந்த கேள்விகளுக்கான சில பதில்களை இந்த ஒரு நிகழ்ச்சியில் பகிர்ந்து கொள்வதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். என்ன கேள்வி அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இன்னைக்கு அடுத்து இம்மிடியட்டாக உலகம் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலை என்னன்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஒரு புதிய வருடம் அப்படின்ற ஒரு கால சூழ்நிலையை எதிர்பார்த்துருக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போது அந்த ஒரு கால சூழ்நிலையில் அநேகர் சிந்திக்கக்கூடிய எண்ணங்கள் இதெல்லாம், எங்களுடைய அந்த துன்பங்கள் கஷ்டங்கள் இதெல்லாம் மாறிடும், ஒரு நல்ல காலம் வந்துடும் அப்படின்ற மாதிரி அந்த கோணத்தில் நிறைய எண்ணங்கள்லாம் பார்த்திங்கன்னா உலகத்துக்குள்ள இருக்குது. எல்லாத்த விட பார்த்திங்கன்னா கிறிஸ்தவர்கள் மத்தியில் அந்த காரியங்கள் அதிகமாக காணப்படுதுன்னு கூட நம்ம பார்க்குறோம். அதனால பார்த்தீங்கன்னா சங்கீதம் 65ஆம் சங்கீதம் 11ஆம் வசனம் வாசிக்கும் பொழுது, வருஷத்தை உம்முடைய நன்மையினால் முடிசூட்டுகின்றீர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே போடப்பட்டிருக்குன்னு சொல்லி நம்ம கவனிக்கிறோம். அப்போ இந்த மாதிரி பல வசனங்கள் எடுத்துக்கொண்டு தான் தன்னுடைய நம்பிக்கைகள் என்ன பண்ணாங்கன்னா அவங்க வளர்த்துக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். இதுதான் நிலைமை. அப்போ வரக்கூடிய அந்த வருடங்களை குறித்து அல்லது காலங்களை குறித்து வேதாகமம் என்ன சொல்லுது அப்படின்ற மாதிரி கேள்விகளை நாங்கள் பெற்றிருக்கிறோம். அப்போ அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் நல்லா நிதானிக்கும் பொழுது நமக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருடமும் விசேஷமான ஒரு நாட்கள் தான், காலங்கள் தான், வருடங்கள் தான். ஆண்டவருடைய அந்த பார்வையில் நம்ம அப்படி தான் பார்க்கணுன்றதை சொல்லி காமிச்சிருக்காரு. அப்போது இந்த கேள்வி வந்ததுனால அடுத்து வரக்கூடிய அந்த வருட நாட்களில் காலங்களில் என்ன மாதிரி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கவனிக்கும் பொழுது, மிகவும் துல்லியமாக நிச்சயமாக நிறைவேறக்கூடிய ஒரு உண்மையை பார்த்தீங்கன்னா நம்மளால் கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லி பார்க்குறோம் வேதாகமத்திலிருந்து. அதனால ஒரு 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 தவறான ஒரு சரியான வேத அறிவு இல்லாமல் நம்பிக்கைகளை கிறிஸ்தவர்கள் வளர்த்துக்கொள்வதை நிச்சயமாகவே தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம கவனிக்கிறோம். அப்போ இந்த மாதிரி எச்சரிப்புகளை கொடுக்கும்படியாக தான் எசேக்கியேல்னு சொல்லக்கூடிய தீர்க்கதரிசியை நம்முடைய தேவனாக கர்த்தர் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் ஜனங்கள் மத்தியில் அவர் அனுப்பியிருந்தாருன்னு கூட நம்ம கவனிக்கிறோம். பாருங்க, எசேக்கியேல் 3ஆம் அதிகாரம் 18-21 வசனங்களை நீங்கள் வாசிச்சு பாருங்க. அதில் எச்சரிப்பை நிச்சயமாக கொடுக்கும்படி தான் அவர் அமைச்சிருக்காருன்னு கூட அங்கே காமிக்கிறான்னு சொல்லி நம்ம கவனிக்கிறோம். அப்போ அதன் அடிப்படையில் வரக்கூடிய அந்த காலங்கள் அல்லது வருடங்கள், உலகத்தில் கிறிஸ்தவர்கள் சொல்கிறது மாதிரி, உலக ஜனங்கள் சொல்கிற மாதிரி அந்த புதிய வருடம் எப்படியாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அதை குறித்து வேதாகமம் பல உண்மைகளை பல வசனங்களில் வந்து நிரூபித்து காமிச்சிருக்குது. ஆனாலும் நம்ம ஒரு சில காரியங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா எடுக்கலாம்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். பாருங்க, எபேசியர் 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் நம்ம வாசிக்கும் பொழுது நாட்கள் பொல்லாதவைகள் அப்படின்னு சொல்லி அங்கே சொல்றாரு. அதனால காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு கூட அதில் சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி நம்ம கவனிக்கிறோம். அதே மாதிரி வெளிப்படுத்தின விசேஷம் 10ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் நம்ம பார்க்கும் பொழுது இனி காலம் செல்லாது அப்படின்னு சொல்றாரு. அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உறுதியான நம்பிக்கைகள் தெய்வ திட்டத்தில். இந்த நம்பிக்கைகளை நம்ம கவனிக்கும் பொழுது என்ன மாதிரிலாம் வந்து இனி வரக்கூடிய அந்த காலங்களில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது பாருங்க, ஒரு வசனத்தை மிக தெளிவாக எல்லாரும் படிச்சிருப்பாங்க. பாருங்க, 2 தீமோத்தேயுல 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து 6வது வசனம் வரைக்கும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று நீ அறிவாயாக அப்படின்னு சொல்லுவார். எப்படிப்பட்ட ஒரு மோசமான இந்த மாம்சத்தின் மூலமாக வெளிப்படக்கூடிய அந்த ஒரு செய்கைகளை, செயல்பாடுகளை ரொம்ப டீட்டெயில்டாக என்ன பண்ணியிருப்பார்னா அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து அந்த 3ஆம் அதிகாரத்தில் 1 முதல் 6 வசனங்களில் சொல்லியிருப்பார். அந்த ஒவ்வொரு விஷயமா நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் ஆல்ரெடி நடந்துட்டு இருக்குது. இன்னும் தீவிரமாக வரக்கூடிய வருஷங்கள்ல இருந்து அது நடக்கும். அது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அப்போ இதனால என்ன ஆக போகுதுன்னு சொல்லி கவனிக்கும் பொழுது கிறிஸ்தவர்களாக இருக்கக்கூடிய அநேகர் நாமும் கூட பார்த்தீங்கன்னா நம்பிக்கைகளை எப்படி வெளியே கொண்டு வரணும்ன்றது ரொம்ப முக்கியம். நாம ஒரு கற்பனைகளை உள்ள வச்சுக்கிட்டு வரக்கூடிய காலங்களில் நிறைய நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ளுவோம், ஆண்டவரின் ஆசீர்வதிப்பாரு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய எண்ணங்களை கொஞ்சம் சீர்தூக்கி பாருங்க. ஏன்னா நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மிக தெளிவாக அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாக அந்த காரியங்களை வெளிப்படுத்தி கொடுத்தார். நம்ம கிட்ட கவனிக்கிறோம். அப்போ நாட்கள் பொல்லாதவைகள், ரொம்ப டேஞ்சரஸா, கொடுமையாக, இழிவாக, மனித குலம் சகிக்க முடியாத மோசமான பாதிப்புகளை வரக்கூடிய அந்த நாட்கள்ல இருந்து சந்திக்க போறாங்கன்ற ஒரு முக்கியமான எச்சரிப்பை பார்த்தீங்கன்னா இந்த வசனம் நம்ம காமிக்கிறத புரிஞ்சுக்கிறோம்னு சொல்லி பார்க்கிறோம். அப்போ இந்த ஒரு செயல்பாடுகள், அதாவது இந்த வசனத்துல காமிக்கப்பட்ட ஒவ்வொரு செயல்பாடுகளும் ஒரு தனி மனிதனை அந்த தனி மனிதனுடைய உறவுகள் மூலமாக எல்லாரையும் பாதிக்கக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா அது இன்னும் அதிகமாக டெவலப் ஆகும் அப்படின்றதான் எச்சரிப்புன்றதை மறந்துடக்கூடாதுன்னு சொல்லி நம்ம கவனிக்கிறோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இது ஒன்று.
இன்னும் சில முக்கியமான அடையாளமாக சொல்லப்பட்ட காரியங்களை கவனிக்கும் பொழுது பாருங்க, யோசுவா புஸ்தகத்தில் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் நம்ம வாசிக்கும் பொழுது, யோர்தான் அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு ஓடும் சொல்லக்கூடிய வசனங்கள் காமிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். இது என்ன சொல்ல வராரு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, யோர்தான் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். நிறைய முறை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் எல்லாமே. அப்போது ஜட்ஜ் டவுன், கீழ் நோக்கி நியாயம் தீர்த்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய அர்த்தம் தான் அந்த யோர்தானுக்கு இருக்குன்னு சொல்லி நம்ம கவனிக்கிறோம். அப்போ அதனால தான் நல்லா கவனிங்க, யோர்தான்ல நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் பெற்றார். ஏன் அவர் யோர்தான்ல ஞானஸ்தானம் பெற்றார்னு சொல்லி கவனிக்கும் பொழுது, மேலிருந்து பரத்திலிருந்து வந்த ஒரு நியாய தீர்ப்பு தான் மரணம் என்பது. அப்போ அந்த மரணத்துக்குள்ள போயிட்டு ஜெயிச்சவராக ஒருத்தர் செயல்பட்டால் மட்டும்தான் இந்த மனுக்குலத்தை மீட்டெடுக்க முடியும். அதனால தான் தேவனுடைய நியாய தீர்ப்பாகிய அந்த மரணத்துக்குள்ளாக என்னை நான் முற்றிலுமாக அவருடைய சித்தத்தின்படி ஒப்பு கொடுத்து நான் அவருக்காக வாழ்றேன்னு சொல்லக்கூடிய ஒரு அடையாளத்தை காண்பிக்கும்படியாக தான் நம்முடைய இயேசு கிறிஸ்து யோர்தான்ல என்ன பண்ணாங்கன்னா முழுகி எழுந்தாங்கன்னு கூட நமக்கு தெரியும் சொல்லி பார்க்குறோம். என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கும் பொழுது, யோர்தான் அப்படின்னா என்ன ஒரு சரியான ஒரு பொருள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, டெத் சென்டென்ஸ், டெத் சென்டென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான உண்மையை பார்த்தீங்கன்னா அது சொல்லி காமிக்குது. மரண நியாய தீர்ப்பு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ இந்த யோசுவா 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் நம்ம வாசிச்சோம் இல்லையா, அறுப்பு காலம் முழுவதும் யோர்தான் கரை புரண்டு ஓடும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இந்த யோர்தான் அப்படின்னா இந்த மரண தீர்ப்பை அடையாளப்படுத்துது. இந்த பூமிக்கு வந்த அந்த தீர்ப்பு அடையாளப்படுத்துது. அப்படி என்றால் அறுப்பு காலம் முழுவதும் யோர்தான் கரை புரண்டு ஓடுது அப்படின்னு சொல்லி காமிக்கப்படும் பொழுது, நாம் இப்போ இருக்கிறது அறுப்பு காலமாகிய அந்த ஹார்வெஸ்ட் பீரியட், அறுப்பு காலத்தை அடையாளப்படுத்தக்கூடிய அநேக வசனங்கள் வேதாகமத்தில் காமிக்கப்பட்டிருக்குது. அதெல்லாம் நிதானிக்கும் பொழுது நாம் இப்போ வாழ்ந்துட்டு கூடிய காலப்பகுதி அறுவடையின் காலப்பகுதி. இதை குறித்து கூட வரக்கூடிய அடுத்த ஒரு மார்ஸ் மேடை நம்ம கவனிக்கலாம். அப்படி என்றால் இனி வரக்கூடிய நாட்கள்ல அதிகமாக இந்த மரண தீர்ப்பு செயல்படும். அதாவது மரணம் எல்லா இடங்களிலும் அதிகமாக இருக்கும். எங்க பார்த்தாலுமே மரணம் மரணம் மரணம், அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை தான் இந்த உலகம் எதிர்நோக்கி இருக்குது அப்படின்ற ஒரு மாபெரும் உண்மையை இந்த ஒரு நிகழ்ச்சியின் மூலமாக கூட பார்த்தீங்கன்னா ஆண்டவர் வெளிப்படுத்தும்படியாக ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கான்னு சொல்லி பார்க்கிறோம். அப்போ இந்த யோசுவா 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தின் மூலமாக என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நாம் இப்போ இருக்கிறது அறுவடையின் காலப்பகுதி. இந்த காலப்பகுதியில் அதிகமாக மரணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு காலப்பகுதின்னு கூட நம்ம பார்த்துருக்கோம். அப்போ இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் இன்னும் மிகுதியாக நிறைவேறக்கூடிய ஒரு காரியங்களை நம்ம கவனிக்கிறோம். அப்போ இந்த மாதிரி அநேக வசனங்கள் வேதாகமத்தில் காமிக்கப்பட்டிருக்கு. அப்போ உலகத்தில் உலக ஜனங்கள் அந்த வேத அறிவு இல்லாமல் தங்களுடைய சுய எண்ணத்தின் மூலமாக, வீணான சிந்தனையின் மூலமாக தங்களுடைய காலங்களை செலவு செய்கிறாங்க. அதே மாதிரி அதை விட அதிகமாக இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய அன்பு ஆண்டவருடைய பிள்ளைகள் கிறிஸ்தவர்கள் கூட அதே மாதிரி பண்ணுறாங்க. அது எந்த வகையிலும் பார்த்தீங்கன்னா நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். அதனால தான் பாருங்கள், எபேசியர் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் நம்ம வாசிக்கும் பொழுது, மற்ற புறஜாதிகள் தங்களுடைய வீணான சிந்தனையில் நடக்கிறது போல நாம் இனி நடவாமல் இருந்து, அப்ப என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, நம்முடைய பரிசுத்த வேதாகமம் என்ன உண்மையை சொல்லுது அப்படின்ற ஒரு சத்தியங்கள் நிதானிக்கக்கூடிய ஒரு எண்ணங்களை வளர்த்து கொள்ளக்கூடிய ஆண்டவருடைய பிள்ளைகளாக தான் நாம் வரக்கூடிய காலங்கள் இன்னும் அதிகமாக செயல்படணும் அப்படின்ற எண்ணங்கள் எல்லாருக்கும் உறுதியாக இருக்கணுன்றதை நம்ம கவனிக்கிறோம். அப்ப அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு உலக ஜனங்கள் வரக்கூடிய அந்த நாட்களில் விசேஷமான ஒரு புதிய வருடமாக அவங்க பார்க்குறாங்க. ஆனால் வேதம் சொல்லுது, நிறைய அழிவுகள், மனிதர்களும் தாங்க முடியாத அழிவுகளும் மோசமான காரியங்களும் வரப்போகுது. ஜாக்கிரதையா இருங்க, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் சொல்றாரு. அதனால நாம் வேதாகமத்தை நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய அந்த வாழ்க்கை முழுவதுமாக கற்றுக்கொள்ள தேவன் தாமே கிருபை செய்வாராக. ஆமென்.